சொட்டை. வணக்கங்க. நம்ம சேனலை வீடியோ போட்டு கிட்டத்தட்ட பெரிய வீடியோ போட்டு ரொம்ப நாளாகுது. இன்றைக்கி ஒரு சின்ன பதிவு, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. குற்றாலம் டூரு போகிறோங்க நண்பர்களாக சேர்ந்து. நான் வரலைன்னு தான் சொன்னேன், ஆனால் விட மாட்டேங்கிறாங்க நண்பர்கள்லாம். சனிக்கிழமை ஆளுங்களுக்கு கணக்கு கட்டணும் வேண்டான்னு தான் சொன்னேன், ஆனால் யாரும் கேட்க மாதிரி தெரியல. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேருங்க தொடர்ச்சியாக ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்ட வந்துட்டேன். இவர் தான் பாஸ்கர், இவர் இவர் தான் சதீஷ். இரு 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 இவங்க ரெண்டு பேர் தான் இந்த டூரை ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்படியே எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. தம்பி கிளம்பலாமா? அருமையாக கூட்டி போயிடுற ஒரு தம்பி, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமா வண்டி ஓட்டி இருக்காப்புல. நண்பர் எல்லாத்தையும் பாருங்க. அப்படியே ஹாய் பண்ணு, ஹாய் காட்டுப்பா. போலாம் போலாம், இரு இரு. ஆடு பாருங்க பிரியாணிக்கு. வா நண்பர் எல்லாம் ஏறியாச்சு வண்டியில. எல்லாம் கிளம்புற ஹாய் சொல்லுங்க எல்லாருமே. ஹலோ எல்லாம் ஹாய் சொல்லுங்க. குற்றால டூர் கிளம்பிட்டாங்க இன்ப சுற்றுலா. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு பேர் கிளம்புறோம். டேய் கம்முனு பேச்சு வீடியோ போயிடுறா. அடுத்த டிஃபன் சாப்பிட்றப்ப பார்க்கலாங்க அடுத்த வீடியோவில். திருச்செங்கோட்டில் இருந்துங்க பரமத்தி போகிற வழியில் கந்தம்பாளையம் நைட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்காக நிறுத்தி இருக்கிறோம். வியாழன் வெள்ளி சனி மொத்தம் மூணு நாள். மூணு நாளுமே நாளைக்கு மூணு வேளை, நாளானைக்கு மூணு வேளை, அடுத்த நாள் மூணு வேளை, மொத்தமாக பத்து வேளையுமே நான்வெஜ் தான். ஆடு கோழி மீனுன்னு. இப்போ நைட்டு என்ன தலைவர நைட்டு டிஃபனு? இட்லி கொண்டா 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 இட்லி, நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி கறி. வைணாண்ணா இப்படி வைணா வேணா. அது காலை எடுத்துடலாம் எடுத்துடலாம். எல்லா வேலையும் பத்து வேளை கறி தானே, எல்லாமே எடுத்துடலாம். ரைட்டு
அதை வாங்கிக்கோ, வேற ஆள் வாங்கிக்கோ.
நைட் டிஃபன் சாப்பாடெல்லாம் வாங்க. இட்லி, நாட்டுக்கோழி வறுவல், குடல், சாரி நாட்டுக்கோழி வறுவல் குழம்பு. தம்பி சாப்பாடு எப்படி நல்லா இருக்கா? சரி சாப்பிடு, சரி சரியா சாப்பிடுவோம், கிளம்பலவா?